Salem மத்திய மாவட்ட செயலாளராக பணியாற்றும் தமிழன் பார்த்திபன் சேலம் மாவட்டத்தின் தவெக முகமாக திகழ்கிறார். விஜய் மக்கள் இயக்கத்தின் தலைவராகவும் சமூக சேவகராகவும் அறியப்பட்ட பார்த்திபன் தமிழன் குரூப் என்ற பெயரில் நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோருடன் நேரடி தொடர்பில் இருக்கும் தமிழன் பார்த்திபன் விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் பணியாற்றி வருகிறார். தமிழக வெற்றிக்கழகம் என்ற பெயரில் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு கட்சியில் ஆயிரக்கணக்கானவர்களை சேர்த்த பார்த்திபன் கட்சியின் நிகழ்ச்சிகளிலும் ஆதரவாளர்களை திரட்டிச் சென்றவர். விக்கிரவாண்டி தவெக மாநாட்டு பணிகளில் பார்த்திபனின் பங்களிப்பு அதிகமானது. சாதி, மத, மொழி பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களிடமும் நன்மதிப்பை பெற்றுள்ள பார்த்திபன் தவெக சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான அறப்போராட்டங்களை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். கழுத்தில் தங்கச் செயின், நெற்றியில் குங்கும பொட்டு, வலது கையில் செயின், முறுக்கு மீசையுடன் கம்பீரமாக வலம் வரும் பார்த்திபன் விஜயுடன் சில படங்களிலும் நடித்துள்ளார். சேலம் மேற்கு அல்லது வடக்கு தொகுதியில் தமிழன் பார்த்திபனை தவெக வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன.